இதுதான் ஒரு முக்கோணம், ரைட்டுங்களா?
ஆமாம். ம்
இப்போ கோணம் இருந்தால் ஏதாவது ஒரு அதாவது கோணம் தெரிஞ்சால் 3 பக்கமும் 3 கோணம் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பக்கம் தெரியணும் அப்படின்னா கோணம் தெரிஞ்சால் பக்கத்தை கண்டுபிடிச்சிடலாம். சரியா? 2 பக்கம் தெரியுது சார், ஒரு பக்கம் தெரியல, அளவு தெரியல. ஒரு பக்கத்துக்கு பேர் எக்ஸ்
ம்
தெரியல, எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டுருவோம்.
ம்
அந்த எக்ஸுக்கு கோணம் கண்டுபிடிச்சா நாம் வந்து அதோட அகலத்தை கண்டுபிடித்து விடலாமா?
கண்டுபிடிச்சிடலாம். Sine theta, cos theta, tan theta வச்சு
வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது அது ஒரு அறிவியல், ரைட்டுங்களா? ஒரு கணக்கு அறிவியல், ரைட்டுங்களா? அப்போது ஒரு முக்கோணம்னா முக்கோணத்தில் 3 பக்கங்களில் ஒரு பக்கத்தின் அளவு தெரியலனாலும் கோணத்தை பயன்படுத்தி நாம் பக்கத்தின் அளவை கண்டுபிடிக்கலாம். பக்கத்தின் அளவு தெரிந்தால் கோணத்தை அளக்க முடியவில்லை என்றாலும் கோணத்தை கண்டுபிடிக்கலாம். சரியா?
சரிண்ணா, சரி.
ஐயா நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் சொல்றது ஐயா இந்த ரெண்டாவது பாயிண்ட் புரிஞ்சாதான் அடுத்து எரஸ்தோனிஸ் செஞ்சது புரியும். என் அலுவலகத்துக்கு வந்தீங்கன்னா எரஸ்தோனிஸோட படம் ஒன்று இருக்கும், பார்த்துருக்க மாட்டீங்க. யார் அலுவலகத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும். அவர் கூகுள் சார் அந்த எரஸ்தோனிஸ் படம் இருக்கா? ஒரு கோடு கோடாக படம் இருக்கு, அதை காட்ட முடியுமா? யாராவது படம் காட்டுங்க. ரைட், நாம் மறுபடியும் சொல்கிற அந்த உண்மையை நல்லா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு முக்கோணமாக இருந்தால் அதற்கு 3 பக்கம் இருக்கும், 3 கோணம் இருக்கும். 3 பக்கமும் ஒட்டி ஒட்டி இருக்கும், அப்போ தான் முக்கோணம். 3 கோணமும் 180 டிகிரி இருக்கும்.
கூட்டம்.
இதில் ஏதாவது ஒரு பக்கத்துடைய அளவுகள் நம்மால் அளக்க முடியவில்லை என்றாலும், இன்டைரக்டாக அளக்க முடியவில்லை என்றாலும், நாம் கோணத்தை வைத்து கோணம் இருந்தால் அந்த பக்கத்தின் அளவை கண்டுபிடித்து விடலாம். இதற்கு உதாரணம் இப்போ நான் சொல்றேன். இதற்கு உதாரணம், நீங்க ஒரு சர்வே மிஷினை எடுத்துக்கிட்டு போயிட்டு இன்னைக்கு இருக்கிற ஜிபிஎஸ் மிஷினை எடுத்துகிட்டு போயிட்டோ, டோட்டல் ஸ்டேஷன் மிஷினை எடுத்துகிட்டு போயிட்டோ, அதான் மிஷினை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய பூமி பரப்பில், அது ஒரு 3 ஏக்கரோ 4 ஏக்கரோ இடம் இருக்குது. அந்த 4 ஏக்கர் இடத்துல மையத்தில் போய் அதை வச்சிட்டீங்க. அந்த வச்சிட்டீங்கன்னால் அதில் இருந்து நீங்கள் யாராவது ஒருத்தரை, ஏதாவது ஒருத்தரை அந்த எல்லையில் போய் நிறுத்துறீங்க. 4 ஏக்கருக்குன்னு ஒரு எல்லை இருக்கும் அல்லவா? ஒரு மூளை ஏ கல், பி கல், சி கல், டி கல்லுன்னு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு, இப்போ சர்வே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தானே வந்தீங்க தர்சன் சார், ஃபீல்டுக்கு போனீங்களா இல்லையா?
நானும் சொல்லுவேன்.
போனீங்களா இல்லையாண்ணே?
போயாச்சுண்ணா.
அப்போ ஒரு இடத்துல டோட்டல் ஸ்டேஷனை ஒரு இடத்துல சென்டரில் நிறுத்தி, அல்ல ஏதோ ஒரு நிலத்தில் ஒரு பகுதியில் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எல்லை பவுண்டரிக்கு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ண தானே போனீங்க.
டோட்டல் ஸ்டேஷன் பயன்படுத்தும்.
ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் ஒரு இடத்துல எல்லையில் பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க சார். அந்த பாயிண்ட்டுக்கு பேர் ஏ. இப்போ இந்த டோட்டல் ஸ்டேஷன் மிஷின் இருந்த இடத்துல இருந்து அந்த பாயிண்ட்டுக்கான தூரத்தை அந்த மிஷின் கணக்கிட்டுருமா?
கணக்கிட்டோம்.
அது ரேஸில் அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு அது கணக்கிட்டுரும். ஒரு பக்கத்தை அது கண்டுபிடிச்சிருச்சு.
ஆமாம்.
ஏன்னா டோட்டல் ஸ்டேஷன் ஒரு இடத்துல இருக்குது.
ம்.
இந்த டோட்டல் ஸ்டேஷனை ரிசீவ் பண்ணுற சிக்னலை ரிசீவ் பண்ணுற உங்ககிட்ட ஒரு ஒரு கல் கண்ணாடி உங்கள் கையில் இருக்குது. அதை அங்கே போய் நிறுத்துறீங்க கரெக்டாக பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணி.
ஆமாண்ணா.
அப்போது அந்த ரேஸ் ஒரு பக்கத்தோட அளவை அந்த மிஷின் அளந்துருச்சு, சரிதானா?
ம்.
அதற்கு பிறகு அடுத்த பாயிண்ட்டை நீங்கள் இன்னொரு 10 அடி தள்ளி பி பாயிண்ட்டு எல்லையோரம் கொண்டு போய் நிற்கிறீங்க, தள்ளி போய் நடத்துறீங்க.
சரி. ம் ம்.
அப்போ பி பாயிண்ட் அங்கே நிறுத்துறீங்க. அப்போ அங்கே இருந்தும் இந்த மிஷின் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அங்கே இருந்தும் இந்த மிஷின் தன்னுடைய ரேஸை அனுப்பி பக்கத்தை கண்டுபிடித்து விடுகிறது. கரெக்டா?
சரி.
இல்லை புரியலையா? புரியுதா?
புரியுதுண்ணா இது வரைக்கும் சொன்னது.
இது வரைக்கும் சொன்னது புரியுது. கேட்டால் திருப்பி சொல்லணும், ரைட்டுங்களா?
ம்.
சார், ஏக்கு பிக்கு இடைப்பட்ட தூரம்.
ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட தூரத்தை அந்த மிஷின் அளக்கலை. ஏன் அளக்கலைன்னா, இந்த பாருங்க, ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட தூரத்தை ஒரு மனுஷன்தான் ஒரு கம்பியை எடுத்துக்கிட்டு இங்கே போய் நிற்சான், அப்புறம் அங்கே போய் பாயிண்ட் வச்சான். அதுக்கு ரேஸ் எதுவும் ஓடலை. புரியுதுங்களா?
சரிங்க சார்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க சார்.
அந்த தியோடலைட்டு சென்டரில் இருந்து ரேஸை அனுப்பும் போது தான் எவ்வளோ தூரம் அனுப்புகிறோன்னு அதுக்கு கால்குலேஷன் தெரியும். அது அங்கு நிற்கிற ஏ பாயிண்டில் பக்கத்தை அளந்துருச்சு. அதே போல் பி பாயிண்டில் பக்கத்தை அளந்துருச்சு. ஆனால் ஏலேருந்து பிக்கு ட்ராவல் பண்ணார் தர்ஷன், அந்த பாயிண்ட்டை எந்த ரேஸும் ட்ராவல் ஆகலை, மனுஷன் தான் அதில் ட்ராவல் ஆனான்.
ம்.
கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுது மிஷின்? என்ன பண்ணுதுன்னா அந்த பக்கத்தை டைரக்ட் மெத்தடில் அளக்கலை, இன்டைரக்ட் மெத்தடில் அளக்குது. எப்படி அளக்குதுன்னா கவனிங்க, இந்த ரேஸ் இது இப்படி ஒன்று அமுச்சிச்சா, இப்படி இன்னொரு ரேஸ் இங்கே அமுச்சிச்சா, ஏ பாயிண்ட்டுக்கு ஒரு ரேஸ் அமுச்சிச்சு, பி பாயிண்ட்டுக்கு ஒரு ரேஸ் அமுச்சிச்சா, அப்போ இதோட கோணம் இந்த மிஷினுக்கு தெரியும். எதோட கோணம்? இந்த ரெண்டு கோட்டுக்குமான கோணம் அதுக்கு தெரியுன்றாங்க.
இது
புரியுதுங்களா?
தெரியும்ண்ணா, தெரியும்.
அது கணக்கிட்டுக் கொள்கிறது. ரைட்டுங்களா? இந்த கணக்கிடுது இல்லையா? அப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் தெரியுது, ஒரு கோணம் தெரியுது. அப்போ எதிர்பக்கத்தோட அளவு அதை அளந்துக்காதா? கணக்கிட்டு கொள்ளாதா?
கலந்துக்கணும். அதுக்கான இதுவும் தொழில்நுட்பமும் அதுலேயே இருக்கு.
ஃபார்முலா இருக்கு. ஹைப்பர் டேனியஸ் ஃபார்முலா தானே இது, வேற என்ன ஃபார்முலா? செங்கோண முக்கோண ஃபார்முலா தானே அது.
இல்லை, ஹைப்போடேனியஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது எந்த ஆங்கிளாக இருந்தாலுமே அது கணக்கிட்டு தொழில்நுட்பம் அதுலேயே.
இப்போ கணக்கு இப்போ உங்களுக்கு மாற்றி அசம பக்கம் முக்கோண கணக்கு எல்லாம் காட்டிக்கும். ரைட்டுங்களா? சரி, இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜீரோ பாயிண்ட்ல இருந்து ஒரு ரேஸு, ஒரு கதிர்வீச்சு எந்திரம் ஒரு பக்கம் ஏன்னு ஒரு ஆள் அங்கே நிற்கிறாரு, அவருக்கு ரேஸ் அனுப்புது. அவர் அடுத்து பின்னு நடந்து போய் இன்னொரு இடத்துல வைக்கிறாரு, அங்கேயும் ரேஸ் அனுப்புது. அந்த ரெண்டு ரேஸு போகிற இடத்தையும் அந்த கதிர்வீச்சு எந்திரம் அதை அனுப்புனதுனால அதை அளந்துக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கோணத்தை அது கணக்கிட்டு அந்த கதிர்வீச்சு அந்த பிரதிபலிக்கிற கொம்பை வச்சிருக்கிற அந்த ஆள் இங்கேருந்து அங்கே நடந்து போகிற தூரத்தை எவ்வளோன்றத அது இங்கே கோணத்தை வச்சு கணக்கிட்டு இப்படி தான் ஒட்டுமொத்த 4 ஏக்கரையும் அது கணக்கிடுது. முத்துமுறை டேப்பே பவுண்டரியில் டேப்பே பிடிக்கல சார், இந்த பவுண்டரியில் எந்த வித டைரக்ட் அளவுகளும் இல்லை சார். ரைட்டுங்களா? ஆனால் அது எல்லாத்தையும் முக்கோண துண்டுகளாக பிரித்து அதில் ஒரு பக்கத்தை அது அளந்து கொள்கிறது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கோணம் தெரிஞ்சதுனால பக்கத்தை அது அளந்துடுச்சு. இதில் இவர் என்ன பண்ணார்னா, பக்கம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு, நைல் நதியோட நீளம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ரைட்டுங்களா? அதனால பக்கம் தெரிஞ்சதுனால சூரியன்கிட்ட இருந்து வர ரெண்டு ரேஸோட கோணம் என்னவா இருக்கும்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. அப்படியே டிட்டோவா இது புரிஞ்சிருச்சுங்களா? யாராவது விளக்க முடியுமா? உண்மையாக புரிஞ்சிருச்சுதான். ஏன்னா இது புரிஞ்சாதான் மொத்த சர்வே வரலாறு. பெஸ்ட்
ஆனா இப்போ அந்த கீழே இருக்கிற டிஸ்டன்ஸ் தெரிஞ்சிச்சு அவருக்கு.
பேட்டரி சார்ஜ் ஏற்றலை நினைக்கிறேன், சுவிட்சு போடு.
என்ன
ஆ
சம்பவம் அருமையாக செஞ்சிருக்கிறோம்.
சொல்லுங்கண்ணா.
பேர்
ஆனா கீழே இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் தெரிஞ்சுது. அந்த லைப்ரரியில இருந்து நைல் நதி எண்டு வரைக்கும் அவர் டிஸ்டன்ஸ் தெரிஞ்சிச்சு.
ஆ
இப்போ அவர் வந்து அந்த ஆங்கிள் கண்டுபிடிக்காரு, சூரியனோட ஆங்கிள், அந்த ரெண்டு டிஸ்டன்ஸ் ஆங்கிள் கண்டுபிடிக்காரு.
இல்லை, முதல்ல ரெண்டு டிஸ்டன்ஸும் முனைக்கும் ரெண்டு ரேஸ் வரதா அவர் கணக்கிட்டுக்கிறார்.
இப்போ அவர் எப்படி கணக்கிட்டாருன்னா, ஸோ அந்த ரெண்டு டிஸ்டன்ஸ் சூரியன்ல இருந்து வர அந்த லைப்ரரிக்கு வர டிஸ்டன்ஸும் அதே மாதிரி சூரியன்ல இருந்து வர அந்த நைல் நதிக்கு எண்டுக்கு வர டிஸ்டன்ஸும் சேமா நினைச்சு, ஆனா இந்த கீழே இருக்கிற டிஸ்டன்ஸ் தெரிஞ்சிட்டு சொன்னீங்க 600 கிலோமீட்டர் சொன்னீங்க, அது தெரிஞ்சு அது வச்சுக்கிட்டு இது ரெண்டும் வந்து சேம் வச்சதுனால அவரால் அந்த ஆங்கிள் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ ம்
1 பாயிண்ட் ஓகேண்ணா.
சரிதான். அப்போ அதாவது இன்னைக்கு இருக்கிற மிஷின் என்ன பண்ணுதுன்னா, எதிர்பக்கத்தை அது கண்டுபிடிக்காது, அது அளக்காது, கோணத்தை அது அளந்து கொள்கிறது. ரெண்டு பக்கமும் அதை ரெண்டு பக்கங்களை அதை அளந்து கொள்கிறது. கதிர்வீச்சால் கோணத்தை அளந்து கொள்கிறது, எதிர்பக்கத்தை அது இன்டைரக்ட் மெத்தடில் கால்குலேஷன் பண்ணுது. இவர் என்ன செய்கிறாருன்னா, எதிர்பக்கத்தையும் மூணு பக்கத்தையும் அளந்துட்டு சூரியன் இருக்கிற கோணத்தை 7.2 கண்டுபிடிச்சிட்டார். இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குமான கோணத்தை அவர் வந்து சூரியனை ஒரு பாயிண்டாகவும், நைல் நதியோட அலெக்சாண்டிரியா லைப்ரரியை ஒரு பாயிண்டாகவும், இந்த எல்லையை ஒரு பாயிண்டாக வச்சு சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில ஒரு முக்கோணத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார். முக்கோணத்தை உருவாக்கி அந்த சூரியன்ல இருந்த ஒரு பாயிண்ட்டை 7.2 டிகிரி என்று அவர் அதில் கணக்கிட்டிருக்கிறார். 7.2 டிகிரி
அதான் இந்த இடத்துல தான் எனக்கு புரியல. இப்போ முக்கோணத்துல ஒரு பக்கத்தோட அளவு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதாவது 600ன்றது தெரிஞ்சிருக்கு. இந்த ஒரு அளவு மட்டுமே தெரிஞ்சு முக்கோணத்தோட அந்த கோணத்தை எப்படி நான் 7.2 அவர் கணக்கிட்டார்?
7.2 கன்றது வந்து அவர் எப்படி பண்றாருன்னா, அந்த ஒரு இடத்துல ஜீரோ, ஒரு இடத்துல பாயிண்ட், நைல் நதி பக்கம் ஒரு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்றாரா, அந்த பாயிண்ட்ல அவர் நல்லா கவனிங்க, அந்த பாயிண்ட்ல அவர் நேரடியாக குச்சி மேலே ஒரு 0 டிகிரி எடுக்கிறாரு.
ம்
அரை மணி நேரம் கழிச்சு விழுற பாயிண்ட் எடுத்து ஒரு ஹைப்பர்டேனியஸ் கண்டுபிடிக்கிறார் அவர். ரைட்டுங்களா?
ம் ம்
அதன் வழியாக ஒரு கணக்கீடு அங்கே செய்கிறார். இது வந்து சூரியன்லேருந்து இவ்வளோ தூரத்தில் இருந்தால் இந்த ஹைப்பர்டேனியஸ் இவ்வளோ நேரத்தில் விழுது அப்படின்னு கணக்கு பிடிக்கிறார். அதே பக்கம் இந்த பக்கமாக ஒரு கணக்கிடுகிறார். அந்த ரெண்டு இடத்துலையும் அவர் கணக்கிட்டு அதை வந்து இந்த ஹைப்பர்டேனியஸ் இருக்கு இல்லையா, எந்த ஹைப்பர்டேனியஸ், இந்த ஒரு அந்த குச்சிக்கும் வந்து அரை மணி நேரத்துக்கு இருக்கிற ஹைப்பர்டேனியஸ் நீளம் இந்த.
அரை மணி நேரம். ம்.